வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற திருக்குறள் அவை அறிதல், அதிகாரம் 72. இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவை நாகரிகம், அவை அடக்கம். அதாவது எதை எங்கே பேசணும் அதை தெரிஞ்சு பேசணும். உதாரணமாக ஒரு மல்லிகைப்பூ இருக்கிற இடத்துல சாக்கடையை தெளித்த மாதிரி வார்த்தைகளை பேசக்கூடாது. கற்றவர் மத்தியில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசணும். பாமர மக்கள் பொது இடத்துல அவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும். உதாரணத்துக்கு நம்ம அரசியல்வாதிகள்லாம் பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தில் அவங்களுடைய பேச்சும் வாதமும் வேறு விதமாக இருக்கும். இதே பொது வெளியில் பொதுமக்கள் இடையில் பேசும்போது அவங்களுடைய வார்த்தைகளும் பேசும் திறனும் வேறு மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு 5வது படிக்கிற பையன்கிட்ட நீங்கள் எம்எஸ்சி, எம்ஏ இதை மாதிரியான பாடங்களை பற்றி பேசினா எப்படி அவனுக்கு புரியும்? சரிங்களா? இதுதான் அவை அறிதல். யாருக்கு எதை வேணுமோ அதை தெரிஞ்சு பேசுகிறது தான் நல்ல கற்ற அறிந்தவர்களின் கல்வி அறிவாகும். சரிங்களா? குறளுக்குள்ளே போகலாம். அவையை அறிந்து, கூடியிருக்கும் கூட்டத்தை அறிந்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் பேச வேண்டும். பேசும் சொற்களை என்ன பேசுகிறோம் என்று தெளிவாக தெரிந்து பேசணும். எல்லா இடத்துலையும் எப்படி எல்லாமே எல்லா மாதிரியும் பேசக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. சொற்களின் தன்மையை தெரிந்து பயன்படுத்தும் ஆற்றல் உடையவர்கள். அதாவது ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு சக்தி உள்ளது. அந்த மாதிரியான ஆற்றலை, அந்த சொற்களை பயன்படுத்தும் ஆற்றல் உடையவர்கள் தாம் இருக்கும் அவையை அறிந்து மாண்புடைய நல்ல பண்புடைய சொற்களை பேசினால் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். சபையை அறியாமல் பேசுபவர்கள் பேசும் முறையை அறிந்தவர்கள் அல்ல. அது ஒரு சாமர்த்தியம் அல்ல. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவான், எனக்கு பேச்சாற்றல் இருக்குது, நான் எல்லா இடத்துலையும் பேசுவேன், அப்போ ஆஹா ஓஹோன்னு சொல்லுவான். ஆனால் அங்கே யாருக்கு முன்னாடி பேசுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு பேசணும். அப்படி தெரியாமல் பேசும்போது அவங்களுக்கு அந்த ஆற்றலே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். தன்னிலும் மேலான அல்லது தமக்கு சமமான அறிஞர்கள் நிறைந்த அவையில் நூல் அறிவும் சொல் வன்மையும் வெளிப்பட பேச வேண்டும். இப்போ நான் படித்தவன், நான் நல்லா கற்றறிஞ்சவன், எல்லா புத்தகத்தையும் நல்ல அறிவு உள்ள செய்திகளை விட்டிருக்கேன் அப்படின்னா தமக்கு சமமான இடத்துல தான் அதை வெளிப்படுத்தணும். நீ போயிட்டு ஒரு கிராமத்துலேயோ அல்லது வயசானவங்க கிட்ட அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் இல்லாதவங்க கிட்ட போயிட்டு நீ உன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தின அப்படின்னா அது வந்து தமக்கு தான், நமக்கு தான் அது இழுக்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. தன்னை விட அறிவிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர்கள் சபையில் அவர்கள் விரும்புவதற்கு முன் நாம் பேச முற்படாமல் இருப்பது நல்ல குணங்களிலும் உயர்ந்த குணமாகும். இது பாருங்க, நமக்கு பேச சுதந்திரமும் கொடுக்குறாரு, அறிவாகவும் இருக்கணுன்றாரு. ஆனால் அதே இடத்துல நமக்கு ஒரு கடிவாளமும் போடுறாரு. என்ன, நீ எல்லா அறிவும் ஆற்றல் உள்ளவன் தான், ஆனால் அதை உன்ன மாதிரி அறிவு ஆற்றல் உள்ளவர்கள் மத்தியில் நான் எல்லாமே தெரியும்னு லொலொலொலொலொலொன்னு பேசிடக்கூடாது. அவங்க சரி நீங்கள் பேசலாம், அந்த பேசுவதற்கான சூழலை ஏற்று பேசும்போது தான் நம்மளுடைய பேச்சுக்கு அங்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். விரிந்த கல்வி அறிவுள்ள பிரசங்கத்தை கேட்டுவிட்டு அனுபவிக்கும் கூடிய அந்த சபையில், அதாவது நல்ல அருமையான பேச்சு, நல்ல ஆற்றல், வாழ்க்கை தரமான கல்விகளெல்லாம் சொல்லிக் கொடுக்குற இடத்துல நாம் அங்கே போயிட்டு ஒரு பதட்டமாகவோ இல்லை ஒரு குளறுபடியோ ஏற்படுத்தினா அப்போ நீ இது கற்றறிந்த கல்விக்கெல்லாம் என்ன பயன் அப்படின்னு வள்ளுவர் கேட்குறாரு. கற்றவர் சபையில் பேசும்போது நாம் கற்ற கல்வியின் சிறப்பு அந்த சபையில் வெளிப்படும். இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் பேசக்கூடாது. நம்ம மாதிரி கற்றவர்கள் சபையை முன்னாடி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஒரிஜினல் குவாலிட்டி அந்த இடத்துல வெளிப்பட்டுடும். நம்ம டுபாகூரா, அதாவது ஒருத்தர் பேசுகிறோன்னா அவன் டுபாகூரா இல்லை அவன் நல்ல திறமசாலியா அப்படின்னு அவன் பேச்சை வச்சே ஈஸியாக அந்த கற்றவர்கள் அந்த அறிவாளிகள்லாம் எடை போட்டுருவாங்க. அதனால தான் அடக்கத்தோடு இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. நல்ல கருத்துக்களை உணர்ந்து அனுபவிக்கும் ஆற்றல் உடையவர்கள் முன் பேசுவது என்பது, இப்போ ஒருத்தர் நம்ம பேசுகிறோம், அதை நல்லா ஆர்வமாக கேட்குறாங்க, அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எதற்கு இணையாக ஒப்பிடுறாரு அப்படின்னா, வளரும் பயிர் உள்ள பாத்திக்கு நீர் பாய்ச்சுவது போன்றதாகும். இப்போ பயிர் நல்லா வளர்ந்துருக்கு, அதுக்கு பாத்தி கட்டுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு எப்படி தண்ணி இழுத்துக்குமோ அது மாதிரி அந்த நல்ல கருத்துக்களை அவர்கள் கவர்ந்து இழுத்து கொள்வார்கள். நல்ல கல்வி அறிவும் பேச்சாற்றல் உள்ளவர்கள் கல்வி அறிவு குறைந்தவர்கள் மத்தியில் தன்னுடைய கல்வி திறனை பேச்சாற்றலையும் மறந்தும் கூட பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அதாவது மறந்தும் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் ரொம்ப பெரிய அறிவாளி, நான் பேச்சாற்றல் எல்லா இடத்துலையும் நான் பேசுவேன் அப்படின்னா அது நமக்கு அழகல்ல, நாம் கற்ற கல்விக்கும் அழகல்ல. எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும் அப்படின்னு நமக்கு வள்ளுவர் கடிவாளம் போடுறாரு. கல்வி அறிவு நிறைந்த கருத்துக்களை கல்வி அறிவு இல்லாத கூட்டத்தில் பேசக்கூடாது. பாருங்க, இதுதான் ஹைலைட்டாக வச்சிருக்கிறாரு. நல்ல நிறைய அறிவு, நல்ல நாலேஜு, நல்ல விஷயங்களை எல்லா இடத்துலையும் நீ பேசக்கூடாது. அப்படி பேசுன அப்படின்னா அது எதற்கு சமம்? ஒரு நல்ல மனமுள்ள மல்லிகை வாசம் வீசக்கூடிய இடத்துல சாக்கடையை தெளிப்பது போன்று. இப்போ நம்ம என்ன நல்ல கருத்துக்கள்லாம் பேசிகிட்டே போவோம், நல்ல விஷயத்த சொல்லுவோம். அதை ஏற்றுக்கொள்ள ஆர்வமும் பக்குவமும் இல்லாத இடத்துல நம்ம பேசணும். அப்படி நம்ம பேசிட்டு கடந்து போகிறதுக்குள்ளார, ஆமாம் இவன் பெரிய அறிவாளி, இவன் பேசிட்டான், இவன் பேசுகிறத நம்ம கேட்கணுமா அப்படின்ற அந்த ஒரு ஏளனம் அந்த நல்ல கல்வி அறிவு பெற்றவங்களுக்கு அது ஒரு இழுக்காக போயிடுது பார்த்தீங்களா? இதுக்காக தான் எந்த இடமும் அறிந்து அவைக்கேற்ற மாதிரி பேசணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? நன்றி.